நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவிற்கு சமீபத்தில் கார்த்திக் என்பவருடன் மிகவும் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்துல ஏகப்பட்ட சர்ச்சைகளும் விமர்சனங்களும் எழுந்துச்சு. இப்போது வரை இது குறித்து பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திருமணத்தின் போது கார்த்திக் அவரின் மாமியாரான இந்திரஜாவின் அம்மாவிற்கு உதட்டுல முத்தம் கொடுத்திருப்பாரு. உண்மையில் அவர் கன்னத்துல தான் முத்தம் கொடுக்க முயன்ற போது பிரியங்கா எதிர்பாராத விதமாக திரும்பியதனால உதட்டுல முத்தம் கொடுத்துட்டாராம். இதை பலரும் பலவிதமாக விமர்சனம் செய்ய தொடங்கிட்டாங்க. பின் அதே போல இவர்களின் திருமணம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரை நடைபெற்றது. ஹல்தி மெஹந்தி என தடாபுடலாக ஊரே பார்த்து வியக்கும் அளவிற்கு இந்த திருமணம் நடைபெற்றது. அது மட்டுமல்ல, திருமணம் முடிந்த கையோடு மதுரையில கிடா வெட்டி ஊருக்கே மறுவீடு விருந்து வச்சு அசத்திட்டாரு நம்ம ரோபோ சங்கர். இதை கண்ட பலரும் பணம் இருப்பதற்காக இப்படியெல்லாம் ஆடக்கூடாது என்று இவர்களை கடுமையாக விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்நிலையில சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றுல ரோபோ சங்கர் எதற்காக தனது மகளின் திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்தினேன் என்பது குறித்து விளக்கம் அளிச்சிருக்காரு. அதன்படி அவர் என்ன கூறியிருக்காருன்னா, எனது திருமணம் மிகவும் எளிமையாக நடைபெற்றது. என் மனைவி குடும்பத்திலிருந்து சிலர் பங்கேற்றாங்க. என் குடும்பத்திலிருந்து நான் மட்டும்தான் கலந்து கொண்டேன். அந்த அளவிற்கு மிகவும் எளிமையாக எங்களின் திருமணம் நடைபெற்றது. எனவே என் மகளுக்கு பிரம்மாண்டமாக திருமணம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதை நடத்தி முடிச்சிட்டேன்னு சொல்லி ரொம்ப போல்டாவே சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த விஷயம் சமூக வலைத்தளங்களில் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ரோபோ சங்கர் பட்ட கஷ்டத்தை எல்லாருமே அறிஞ்சு தெரிஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் ஃபாயில் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உடம்புல பூசிக்கிட்டு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாலஞ்சு ஈவெண்ட் பண்ணுவாராம். அந்த ஈவெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுமாம். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு நூறுரூபாய்க்கும் இரநூறுபாய்க்கும் கஷ்டப்பட்ட அந்த ரோபோ சங்கர் இப்போ வந்து ஒரு வேற லெவலில் இருக்கிறது மிக முக்கியமான காரணம் அவருடைய திறமையும் அவரோட நம்பிக்கையும் மட்டும்தான் சொல்லலாம். சினிமா துறையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சாதிச்சாலுமே ரோபோ சங்கருக்குன்னு தனியாக ஒரு காமெடி ட்ராக் வந்து ஏற்படுத்தி அதில் வந்து வெற்றி கண்ட ஒரு மிகப்பெரிய கலைஞர்னு சொல்லலாம். இவர் வந்து சாதித்த சாதனைகளை பெருசாக பேசுறதை தாண்டி இவர் எப்படி இப்படி சம்பாரிச்சான்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையை தாண்டி நிறைய பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காரு. அதில் வந்த பணத்தை வச்சு தான் இந்திரஜாவுக்கு திருமணமும் பண்ணியிருக்காரு. தன்னுடைய திருமணம் தான் ரொம்ப எளிமையான முறையில் யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமல் நடந்தது. என்னோட மகளோட திருமணம் அப்படி நடக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக ரோபோ சங்கர் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காரு திருமணத்திற்காக. அந்த ஒரு விஷயம் வந்து தான் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வேற லெவலில் வைரலாக போச்சு. என் மகளுக்காக நான் சேர்த்து வச்ச காசை வந்து செலவு பண்ணுறேன், அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவர் கோவப்பட்டாலுமே இவர் சொல்ற ஒரு சில விஷயங்கள் நியாயமாக இருக்குன்னு பேசலாம். ஏன்னா அது அவரோட இஷ்டம். அவரோட மகளுக்கு அவர் எப்படி திருமணம் பண்றான்றது அவரோட எண்ணத்தையும் அவரோட பணத்தையும் வச்சு தான் இருக்கு. அது மற்றவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கோபமாகவும் பேசியிருக்காரு பத்திரிகையாளரிடம். அந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இது குறித்து இந்திரஜா கிட்ட கேட்கும்போது, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமா துறையில் சாதிச்சிருக்காரு. அவர் அந்த பணத்தை வச்சு எனக்கு திருமணம் பண்ணாரு. எங்களுக்கு நிறைய செலவும் ஆச்சு. ஆனால் அந்த கல்யாணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா நான் டபுள் மடங்கு சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போல்டாக சொல்லியிருக்காங்க. யூடியூப்ல வந்த வருமானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே அவங்க சம்பாதிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.